ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. காலிஃப்ளவர் எடுத்து சுடு தண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து போட்டு எடுத்தாச்சு. அதிலே சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போதும். அடுத்து பஜ்ஜி மாவு, அது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அது ஒரு ரெண்டு ஸ்பூன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தா தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பஜ்ஜி மாவுலையும் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர்லையுமே உப்பு இருக்கும், இருந்தாலும் ஒரு அரை உப்பாக தான் இருக்கும் அதில். அதனால் தேவைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர். இப்போ இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிகம் தண்ணி சேர்க்க வேண்டாம், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தயிர் போட்டிருக்கனால அதிலே கொஞ்சம் தண்ணி வரும் நமக்கு. ஏற்கனவே லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்துருக்கோம். அதையும் பார்த்துக்கிட்டு தேவைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். தண்ணி அதிகமாகிடுச்சுனாலும் எண்ணெய் குடிக்கும் உங்களுக்கு. மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப போட வேண்டாம். அவ்வளோதான். இப்போ எண்ணெயை காய வச்சு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். காலிஃப்ளவர் வந்து நம்ம மசாலா தடவி வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு, போதும். பொரியட்டும், ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. அப்படியே திருப்பி விடுவோம். நல்லா போட்டோன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும் நமக்கு. இல்லைன்னா கடாயோட ஒட்டிக்கும்.
பத்து நிமிஷம் உட்காருங்க, அதுக்கப்புறம் போலாம்.
ம் வேகட்டும். அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துருவோம்.
இல்ல, வீட்ல இருந்தா ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சிருப்பான் போல. ஒரு மாசம் இருந்தா தானே தெரியும்.
பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக cauliflower sixty five ready ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.